இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடக்க இருக்கும் rahu ketu peyarchi பலன்கள்.
மீனராசி நேயர்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்ப பகுதியில் உள்ள மீனராசி அன்பர்களுக்கு ராசிநாதனாகிய குரு பகவானும் அனுகூலமாக இல்லை. சனி பகவானுடன் தனஸ்தானத்தில் ராகு சேர்ந்திருப்பதும் வருமானம் நல்லபடியாக இருந்தாலும் கூட வீண் செலவுகள் அதிகமாக இருக்கும். ராகுவும் சனியும் இணைந்திருப்பதால் சிறு காரியங்களுக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் உடல் உழைப்பும் தேவைப்படும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் அவசியம். இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது விபத்துகளை தவிர்க்க உதவும். வயதில் பெரியவர்கள் ஜாக்கிரதையாக அடி வைத்து நடத்தல் நல்லது. கீழே விழுந்து அடிபடுவதற்கு வாய்ப்புள்ளது. விவாக முயற்சிகளில் ஏமாற்றமே மிஞ்சும். ராகுவின் தோஷத்தினால் உஷ்ணம் சம்பந்தமான பாதிப்பு சர்ம உபாதைகளை ஏற்படுத்தக்கூடும். பழைய கடன்கள் கவலையை அளிக்கும். உத்தியோகம். வேலை பார்க்கும் இடத்தில் கவனமாக இருப்பது அவசியம். மேலதிகாரிகளின் கண்டிப்பு கவலையை அளிக்கும். பணிகளில் வெறுப்பு தோன்றும். சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுகள் வேதனையை அளிக்கும். சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படக்கூடும். அலுவலக பொறுப்புகள் காரணமாக வெளியூருக்கு செல்லும் பொழுது ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். விரயஸ்தானத்தில் சனி ராகு சேர்ந்தால் பொருட்கள் களவு போக கூடும். தொழில் வியாபாரம். மிக கடுமையான போட்டிகளை சந்தையில் நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும். சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமையும் ஏற்பட வாய்ப்புள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. மேலும் கடுமையான நிதி பற்றாக்குறையும் நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும். புதிய முதலீடுகள், திட்டங்கள் ஆகியவற்றை ஒத்தி போடவும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடு பயணம் ஒன்று ஏமாற்றத்தில் முடியும். கலைத்துறையினர் வாய்ப்புகள் தடைப்படும். வருமானம் சற்று குறையும். திரைப்பட துறையினருக்கு கடும் நிதி நெருக்கடி ஏற்பட சாத்தியக்கூறு உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. சனியின் நிலை வீண் அலைச்சலை ஏற்படுத்தும். அரசியல் துறையினர் கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. கட்சியில் செல்வாக்கு குறையும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதிருந்த நம்பிக்கை குறையும். தங்கு தடையின்றி வந்து கொண்டிருந்த மறைமுக வருமானம் பல காரணங்களினால் குறையும். மாணவ மாணவியருக்கு கல்வி முன்னேற்றம் எவ்வித தடங்களும் இன்றி நீடிக்கிறது. காரணம், கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதே இதற்கு காரணமாகும். சிலருக்கு உயர்கல்விக்கு எவ்வித சிரமமும் இன்றி உதவி கிடைக்கும்.
அந்நிய நாடுகளில் விசேஷ உயர்கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியர் தங்கள் படிப்பை குறித்த காலத்திற்குள் முடிப்பதுடன் பகுதி நேர வேலையும் கிடைக்கும். விவசாய துறையினர் எதிர்பார்க்கும் அளவிற்கு விளைச்சல் கிடைப்பது சற்று கடினமே என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. அடிப்படை வசதிகள் குறையும். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் உயரும். பழைய கடன்கள் நீடித்து கவலையை தரும். அறிவுரை: வரவை விட செலவுகளை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டாம். கூடிய வரையில் சிக்கனத்தை கடைபிடியுங்கள். சிறு சிறு விஷயங்களுக்கு கூட மனவிரக்தி நிலைக்கு ஆளாக வேண்டாம். சக கூட்டாளிகளுடன் நட்பாக பழகவில்லை என்றாலும் கருத்து வேற்றுமை ஏற்படாமலாவது பார்த்து கொள்ள வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் ஒரு பொழுது மட்டும் உண்டு இரவில் உபவாசம் இருப்பது மிக சிறந்த பரிகாரம் ஆகும். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம். தினம்தோறும் தவறாமல் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று பதினெட்டு முறை வலம் வந்து வணங்கினாலே போதும். உங்களுக்கு ஏற்பட்டுள்ள சகல தோஷங்களும் விலகி அனைத்தும் சந்தோஷமாக மாறும். இதனை அனுபவத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.